புத்தக பேக் எடுத்து ஒரு கும்பாஸ் ஃப்ரீ, ஒரு கும்பாஸ் எடுத்து ஒரு பென்சில் ஃப்ரீ.
இது எது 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 வேணும்? இதோ இதோ வேணும்.
மூணு டைம் பண்ணுமா?
உங்க இதுதான் வேணும் ஆளுக்கு. இதோ இது திருப்பி கொடுக்கட்டே. நம்ம சுண்டு
நல்லா தாங்கடா.
இதை பிடிச்சி கொண்டு தெரியுதா? இதை நடந்து காட்டோக்கா, இப்படி நடந்து சந்தோஷமா கண்ணாடி ஒன்று கொண்டு வரட்டே. சந்தோஷமா ஒரு கண்ணாடி கொண்டு. ஆ இப்படி ஆச்சு, இப்படி சின்னங்க கிடைக்கா. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயரூபினி.
நான் ஜேசிலே.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்றால் எங்களுடைய வீட்டுக்கு வழியிலாம் நின்று எடுத்து நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், தர்சனுக்கு வந்து என்ன விஷயம் பிள்ளை?
சசிக்குட்டி சொல்லும், தானே சொல்லப்படுது.
ஆ அதாவது வந்து திங்கட்கிழமை வந்து ஆளை வந்து நாங்கள் நேசரிக்கு வந்து சேர்க்க போகிறோம். அப்போ அதனால் இன்றைய தினம் டவுனுக்கு போக போகிறோம். தஸ்வினுக்கு தேவையான முத முத கேட்குற விஷயம் என்ன தஸ்வினுக்கு?
பட்டம் பட்டம்.
ஆ பட்டம் எல்லாம் கொண்டு வந்தால் டீச்சர் அடிப்பினோம் சரியோ, தேவை வீடியோ எடுக்கணும், சத்தம் போடாமல் படிவாக நீட்டாக கதைக்கணும் சொல்லி போட்டேன் சரியோ. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா தஸ்வின் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் வரும் கேட்டுக்கொண்டே இருந்தார். எப்படின்னா மாமா எனக்கு புத்தவாய்க்கு புத்தவாய் கொண்டு எடுத்து தாங்கொண்ட மாதிரி இருக்குது. அப்போ நாங்கள் டவுனுக்கு போய் புத்தவாய்க்கும் தஸ்வினுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தான் நாங்கள் படிப்பு சம்பந்தமாக வேண்ட போகிறோம். நேசர் தானே சேர்க்க போகிறீங்களா என்ன? ஏன்னா ஆள் கொஞ்சம் கதை கூட ஆள் ஓரமான சேர்க்கலாம் போட.
ஓ மாமா நேசரியா
ஆ
சசிக்குட்டி பிள்ளை நேசரி இப்போ விருப்பம் இல்லை என்ன?
அப்படியே பார்த்தீங்கன்னா உறவுகளை இப்போ அத்தான் கூட இல்லை, அத்தான் சரியான மாதிரி வேலை கூடவும். அப்போ அதனால கராச்சிக்கு போயிட்டு அப்போ நான் தான் தங்கச்சியாக்களை கூட்டிக் கொண்டு டவுனுக்கு போய் தேவையான எல்லாத்தையும் வேண்ட போகிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நான் வேண்டி கொடுக்குற ஐடியா எனக்கு முதல்ல இருந்தது. அப்போ நான் தங்கச்சி சொல்லியிருந்தேன், அடி என்னோட காசு இல்லைன்னு அடி செய்கிறேன்றது இல்லை, அது எனக்கு தெரியுமா, நீ மாமான்னு சொல்லி வேண்டி கொடுக்க. இப்படித்தான் ஒவ்வொரு ஒரு தேவைகளுக்குமே இப்போ பிறந்த நாளோ நல்லது கெட்டதுன்னு சொல்லி வந்தால் கூட உடனே என்னத்தான் பேசுவா அவளை. அப்போ அதனால நான் இப்போ தேவையானதை நான் வேண்டி கொடுக்க வேண்டிய கிடக்கு என்ன. ஏண்டா பிள்ளைகளும் அப்படித்தான், நான் படுத்திருந்தா கூட விடியே வந்து எழுப்புற ஆள் தான் தர்சின்.
என்ன ஒழுப்பி கேட்ட நீங்க மாமா?
19 புத்தகம்.
புத்தக பேக் எடுத்து
அப்படியே உறவுகள் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட நீங்கள் வீடியோ வந்து எதிர்பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க. உண்மையாக எங்கள்கிட்ட நான் கராச்சிக்கு போயிருந்தேன்னா எங்கள்கிட்ட ஆட்டோ வந்து சர்வீஸ் பண்ணுறக்காண்டி அங்கே கராச்சியில் கூட சரியான மாதிரிக்கு வேலையாக போயிட்டு அப்படியே சர்வீஸை போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எப்படின்றா சின்ன ஒரு ஹையர் ஒன்று வந்த பிறகு அப்படி ஓட்டமாக போனால் கூட நான் கொஞ்சம் மினா கட்டுட்டு நான் உண்மைக்குமே அதனால தான் நேற்றைய தினம் கூட நான் வீடியோவை பதிவு செய்யலை. உண்மையில் உறவுகளே நீங்களோட தான் தவறு தான் நிற்க வேண்டாம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யூடியூப்பால் கூட நார்மலாக இங்கே வருது, ஆனால் அப்படி இருந்தாலும் உங்களுக்கு காணாது. அப்போ அதனால் வந்து ஓட்டோ வந்து நாங்கள் சும்மா விடையில தானே. அப்போ அதனால
எந்த ஆட்டோடு?
எங்கண்ட சிலவுகளுக்கும் வந்து காசுகள் வேணும் தானேம்மா. அப்போ அதனால நாங்கள் வீடியோ வந்து போடலை. அதனால சில சில நேரங்களில் எங்களுக்கு ஓட்டங்கள் வேலையிலால் தான் நாங்களும் வந்து வீடியோ வந்து ஒரு சில நேரங்களில் பதிவு செய்கிறோம். ஏன்னா ஆட்டோ வந்து எடுத்துகிட்டு உண்மையில முதல் நாங்கள் வீட்டு தேவைக்கான எடுத்து தான் இப்போ ஒன்றும் செய்யலை. அது ஓட்டங்கள்னு சொன்னாலும் நார்மலாக ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்படி நார்மலாக ஆட்டோ இருக்கா பாருங்கன்னு. இங்கே நேற்று சர்வீஸ் போட்டு கொண்டு வந்தது சரியான மாதிரி டஸ்ட்டாக இருந்தது. அதுக்காண்டி நான் தான் மட்டும் ஆட்டோ வந்து ஓடுறது, வேறு ஒருத்தருமே வந்து ஆட்டோ ஓடுறது இல்லை. ஏன்னா வீட்டு தேவைக்காண்டி தான் எடுத்தது. ஆனால் இப்போ சின்ன சின்ன ஓட்டங்கள் வர்றபடியாக அதை நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்ன. சரி, அதுக்கு முன்னாடி எங்கள் சகனக்கார பெஸ்ட்டு பாரு, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. நாங்கள் இப்போ டவுனுக்கு போய் தசுனுக்கு நாங்கள் என்னென்ன மாதிரி என்னென்ன வடிவில் எல்லாம் நாங்கள் புத்தகாக்கி வேண்டப்படுறோம்ன்ற உறவுகள் நீங்கள் சமாளித்து பாருங்க. சரியா என்ன?
புத்தாரா கூட பட்டவங்க இருக்கிறேன்.
அதான் பட்டக்காலம் முடிஞ்சிடா அம்பி, என்னமே வேண்டியில அது. ஆ சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து நிற்கிற இடம் வந்து டவுனுக்கு லவ் பார்க்கில் தான் நிற்கிறோம். இங்கே தான் கொஞ்சம் உடுப்பு வாக்கிலேருந்து எல்லாமே இருக்குது இங்கே. அப்போ நாங்கள் இப்போ அம்மா தங்கச்சாக்கள் எல்லாமே வந்து செலக்ட் பண்ண போயிட்டினோம். நான் வெளியில் நிற்கிறேன். இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு என்னென்ன தேவைன்னு எடுக்க போகிறோம்ன்ற உறவுகளை வாங்க போகலாம். இங்கே தான் வளமையாக எடுக்கிறோம் நாங்கள் லவ் பார்க்கில். என்ன பார்த்தாச்சா? பேக் பஸ் இல்லையா? பஸ் அல்ல, பெல்ட் இல்லாமல் வந்துருக்கு போல. என்ன இல்லை, பெல்ட் இல்லாமல் வந்துருக்குறா போய். என்ன ப்ரைஸ்? பெல்ட் ஒன்று எடுக்க தான் வேணும். என்ன பஸ்ஸா? என்ன பெல்ட் என்ன மலிவா எவ்வளோ? இந்த உண்மையா பெல்ட் ஒன்று வேணுமா? எப்படி நீ பேக் பார்க்கல உள்ள?
இன்னும் கூட இங்கே மாட்டேன்.
என்னங்கிற
பேக் காட்டுறீங்களா உள்ளே? ஆளை நேசரிக்கு சேர்க்க போகிறோம் தங்கச்சி இந்த மகனை.
வேண்டாம்,
புரட்சி போறது ரிம்பத்து பிள்ளை இருந்தாரு.
பழைய அன்போல் இல்லை,
இல்லைண்ணா
காலம் அவ்வளோ. ஆனால் கொஞ்சம் இது என்ன இது காரில் வந்துருக்கு கொம்பாச ஆளுங்க வித்தியாசமாக தான் இருக்கு. சசின் எங்கே ஆளை காணையில் காரில் தான் கொம்பாஸ் வந்திருக்கேன். ஆ சரி எடுப்போமா.
இது செலவு
இங்கே சுற்றி காட்டு. க்ரீமுகள் பாவிக்கிறாங்க, பாவிக்கலாம் வேணாம்.
உரையும் உரையாக
<laughs>
இந்த எல்லா உடையும்
இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு தேவையான செயின்வல் இருக்குது, வெள்ளி செயின்வல். இந்தியாவில் தஸ்வியாவுக்கு அலெஸ் பேனுவல். இந்தியாவில் அப்படி பார்த்தீங்கன்னா ட்ரிங்க் போத்தல் இருக்குது, தேவையான எடுத்துக்கொள்ளலாம். தம்பி தேவைடா சின்ன ரிங் போத்தில்.
எனக்கோ நான்
ஆ
போச்சு வாங்கி போங்க.
குழந்தையில தானே போக்கி எதுனா
ஆ
அது போச்சு.
போச்சு வேண்டி தரதே. இங்கே இங்கிலீஷில் கேட்குறாளப்பா போயா விளங்குது இல்லை எங்களுக்கு. ஏய் பிள்ளையே, இது ரிங் போத்தில் வேணுமா? ரிங் போத்து ரிங் போத்தில் தத்துங்க. எது வேணும் பிள்ளைக்கு? எது வேணும்? எது வேணும்? இதில் எது வேணும்?
பெருசாக தான் காட்டு.
ஆ எது வேணும்? சரி அவனுக்கு பிள்ளைங்க தெரியுமோ? பாரு நான் அவனுக்கு எடுத்து தரேன் சரியோ? டெட்டடங். வேண்டாமா சிரிப்பு போல.
சரி, மண்டை உடச்சி போகும் டீச்சராக்கு.
இதே வேணும் தரட்டே பிள்ளைக்கு. ஆ ஆளு ஓ மாஞ்சி இது குடிப்பீங்க படுத்தட்டே.
சசினா
அங்கால போவோமா? பாப்போமா? அங்கால போனோம்ல பாப்போமே.
இவருக்கு தானே பேக் உள்ளுக்கு இருக்கிற யாருக்கு?
ஆ இவருக்கு தான் பேக் நல்ல வடிவான ஒரு இவனுக்கு தான் தசுனுக்கு மூன்று வயசு ஆளுக்கு யாருக்கு?
அவர்
எங்களுக்கும் பேக் வேணும். அது அங்கால போல இடக்கு. நீங்களும் பேக்காக வந்திருக்கீங்க.
இது இருக்கப்ப உங்க கொழுவியா இது
சே சே
கொழுவுங்க.
எப்படி மெண்டன்
சிரிப்பு போல என்ன பண்ண காணையில் கொழுவணுமா?
அது கொழுவெல்லாம் அப்படி சும்மா கொழு
சரி சும்மா கொழுவோமா? கொழுவுங்க பாப்போம், திரும்பி காட்டுங்க.
கணக்கா தனி இந்த வடிவ தனி.
சிட்டிப்ப பாரு.
சே
இந்த இருக்குதா?
ஆ
தம்பி இந்த வைக்கு மாதிரி
இது வேறு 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 எங்கே இருக்குது?
வேற பொம்மை பாப்பா பிள்ளைங்க கட்சியில இது.
சரி சரி இல்லை இது ஓகே போடா கண்ணா.
ஓ இது கலரும் நல்ல.
சரி, சைஸ் மாத்தமே.
சைஸ் மாதிரி ஆச்சு.
ஆனா இது வடி
இது என்ன விலை கூடவோ குறையோ? விருப்பம் பண்ணா அப்புறம் கூட சொல்லக்கூடாது தெரியுமா?
பொம்மை குட்டி அங்க காணி.
ஆளுங்கப்பா ஆளுங்க ஆளை காணையில் ஷேமண்ணா வரமாட்டார் என்ன வருவார்.
சியாமன ஊர்ல வர்றோம்.
அதான் பார்த்து.
நீங்கள் பொம்மை குட்டியான அந்த பொம்மை மாதிரி அப்படியே முதல்ல அடுக்காடி.
பொம்மை மாதிரியே இருக்குது. இல்ல நான் காட்டின என்ன நம்ம வளமையா தான் கொண்டு வரோம். இந்த முறை வந்திருக்குது.
ஆனால் இது கொஞ்சம் பெருசு மாதிரி இல்லையோ? இது கொஞ்சம் குட்டியாக இருக்குது, இது கொஞ்சம் பெருசு மாதிரி இல்லை. இது ஓகேயோ?
இது நல்லா
அது
என்ன
அப்படி பொம்மை மேல நிக்கிறது.
இது எம்போஸ் பண்ணா பெருசு மாதிரி வரும் மச்சான்.
இல்லை அது ஓகே, கொஞ்சம் பெருசு இல்லையா?
3Dல வாரதில்லை, அதில் பெருசு மாதிரி வரும்.
ஓ இல்லை உனக்கு கொஞ்சம் பேரமாக இருக்கா அதோடி பிள்ளை?
இது கணக்கு
இப்போ புது ஐடியா, இது பழைய ஐடியா தானே.
இல்லாட்டி இது கணக்கு. ஆனா இந்த பொம்மை இல்ல.
இது கணக்கு. நீங்க அந்த அண்ணா நீங்க அந்த பொம்மை குட்டியும் இருக்கா காட்டுங்க ஒன்று இருக்கா?
இல்லை இது பழைய ஐடியா.
இது கணக்கு.
தச்சனுக்கு எது பிடிச்சிருக்கு? இது பிடிச்சிருக்கோ? எது? ஆ தச்சன் தச்சன் இதோ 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 எது பிடிச்சிருக்கு?
இதோ இதோ
பிடிச்சிருக்காம்மா எனக்கு இந்த கூலிங் தான்.
எது பிடிச்சிருக்கு? ஆ எது பிடிச்சி? இங்கே இங்கே விளையாட பாருங்க. எது பிடிச்சிருக்கு? இங்கே தச்சன் எது பிடிச்சிருக்கு? இங்கே எது பிடிச்சிருக்கு?
இந்த ரெண்டத்தை ஒன்றை சொல்லுங்க.
இங்கே இதுலேயே கிடக்கு, இங்கே இதுலேயே கிடக்கு.
எது இதோ இதோ
அம்மா சுண்டல். இங்கே விளையாட்டு பேர். இதுவும் சட்டப்படியா தச்சன்?
போட்டு பாவிக்கல.
இது
எல்லாம் எல்லாம் கழிய பாய்க்கலாம் நீங்க.
இல்லை, இதுவும் பாவிக்கல. இது குட்டி நல்லா இருக்கும். ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு வயசு.
ஆனா ஆனா நான் ஒன்று சொல்லியா மச்சான், இதண்டா மச்சான் பிச்சிடுவேன், பிக்க மாட்டான் பாவிக்கும்.
அதுதான்
ஆனால் இது கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கா?
அது டிஃப்ரெண்டாக பேங்காக்.
ஓ உண்மை, நீங்கள் சொன்ன மாதிரி வித்தியாசமாக இருக்கு.
அதுக்கு புத்தகம் வைக்கல வைக்கல.
வைக்கலாம்.
இப்ப இல்ல புக்க
நேசரி தான்,
நேசரிக்கு புத்தகம் தேவை.
புத்தகம் தேவையில்லை தானே.
நேசரிக்கு தானே.
ஒரு கொப்பி, ஒரு சாப்பாடு பெட்டி.
கொப்பியும் ஒரு பெஞ்சிலும் தான், பெஞ்சில்.
அது சாப்பாடு பெட்டி ரிங் போதில் கூட கொண்டு
அப்போ இது ஓகே. இது இது வேண்டாம் சச்சின். ஆ இது வேண்டாமா?
அவனுக்கு அது பிடிச்சிட்டா.
எது பிள்ளைக்கு விடுப்பா?
அப்பா கொடுங்க, அப்பா கொடுங்க.
இதோ அதோ அதோ இதோ
பரவாயில்ல, நான் கேட்குறேன் பிள்ளைங்க.
அதே மடுங்க அதே மடுங்க அதே மடுங்க மூன்றே மடுங்க.
எது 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 வேணும்? இதோ இதோ வேணும். உங்க இதுதான் வேணும் ஆளுக்கு. இது இது திருப்பி கொடுக்கட்டே. ஆனால் இது என்ன ப்ரைஸ்?
பாரு,
உங்களை உங்களை பார்க்கல. அதை இப்போ அது
இது நீங்கள் எழுதுவீங்க.
2800.
2500 கொடுத்தேன்.
2500.
இல்லை விற்கிற விலை அவன் நிற்கக்குள்ள நான் அக்கா சொன்னேன்.
அண்ணா அண்ணா வீடியோ கேட்டுடா.
ஏன் ஐயா கதையே வருது இல்லை.
அவர் அங்க போனோட
2500 வேண்டாம்ப்பா.
2500 300 உரைக்கிறீரா?
இந்த பேக் என்ன குறைச்சி போடுங்க.
ஆ
உனக்கு கூட போகிற இல்லையா மச்சான்?
எனக்கு எனக்கு சொல்ல சொல்லி தான் கூட போடுறீங்க.
இல்லை
இது எவ்வளோ?
இது 2200. இது
அப்போ இதுதான் கொஞ்சம் மலிவு போடாது. இதில் எங்கேப்பா இது எவ்வளோவா?
ஃபெஸ்டிவல் ஒன்று காட்டினேன். இல்லை அது
இதில் போடல, அஞ்சா போட்டு கிடக்கேன்.
2500.
பரவாயில்ல பரவாயில்ல. இங்கே இதை இப்போ குறை
இது 1650. இல்லை இந்த பொம்மை குட்டியில இருந்தா இது
இல்லை, அது வடிவே இல்லையப்பா. தச்சன் இதே பிடிச்சிருக்கு. அப்போ இதை குறைச்செடுப்போம். இது இது வேணாமா? இது வேணாம், ஒன்றும் வேண்டாம். அப்போ உனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. அவன் உன் கல்யாணம் கூட அப்படித்தான் பண்ணுவான் போல.
இவனுக்கு கணக்கு தானே பிரச்சனை இல்லையா?
தான் பிடிச்ச முயலுக்கு தான் எத்தனை கால்?
இது இதோ கொழுவிட்டு இருக்கா கொடுங்க, கொழுவி பார்க்கட்டும்.
4 கால் நிற்பானப்பா. ஓ இதை கொஞ்சம் கொள்ளுங்க பாஸ், குறைச்சி போடுங்க நண்பன். சரியா? வேறு எதுவும் பார்க்க போகிறீங்களா?
இது பழைய ஐடியா புது ஐடியா இப்போ செய்யறது என்ன
ஆட்டு இல்லை இல்லை, எல்லாம் பழசு தான், SJ vlog தான்
அப்போ அது இதான் என்னன்னு சொன்னேன்.
ஆ சொன்ன
அது. அவள் அம்மாக்கள் திறந்தது.
அது எஸ்ஏ.
எஸ் ஏ அது அந்த பெட்டு விமல் தங்கச்சியாகள்.
ஆ ஆ ஆ
ஓ தங்கச்சி
நார்மலாக இந்த இது
தங்கச்சிக்காரு தங்கச்சிக்காரு
தம்பியாத்த மனசு தானே
பா.
அது உங்களோட தங்கச்சியா?
இவ தம்பி
மச்சாடா.
மச்சான்.
மச்சான்.
சரி, இங்கே இங்கே நார்மலாக இது இல்லை பிள்ளை எடுக்க போகிறீங்க தங்கச்சி
இல்லை
அப்ப நீங்க வந்தீங்க அதுக்கும்
சாண்டில் வேணா.
இல்லை,
அது மருமகள்
இங்கே நல்லா இல்லை, ஷூ இல்லாமல் இருக்குப்பா.
நீங்க எடுத்து தான் எடுத்தாங்க.
ஆ
தங்கச்சி தானே.
பாத்துக்க.
அது இல்லை, ஒரு வழி பார்க்காம விட மாட்டாள் ஓடாக்கப்பா. சரி, அஞ்சாள் ஷூவல் எல்லாம் கிடக்கு. நார்மலாக புதுசாக எங்கள்கிட்ட சேனலுக்கு வாரீங்க, மறுபடியும் பாருங்க, சுற்றி பார்த்துட்டு பருத்துறையில் இருக்கிற லவ் பார்க்குக்கு வந்து கண்டிப்பாக பார்த்துடுங்கோ.
உண்மைக்கு எல்லாமே நல்ல புது,
எல்லாம் மெலிவா.
மற்றது எல்லாம் புது டிசைனா இருக்கு. இங்க பாருங்க, உண்மையா பார்க்கவே ஒரு ஆசையா தானே இருக்கு. எல்லாம் புது டிசைனா இருக்கு.
ஆமாம்
எது எடுக்கிறேன்னு தெரியாங்க.
உண்மையாவோ?
இங்க ஜெயராம் ஆசைப்பட்டு தமிழ் எடுத்து கொடுக்குறாங்க பாக்குறேன்.
அதான் அதான் ஒரு சில கட்டங்களை கட் பண்ணி போடுவோம் தானே. எப்படி எப்படி இது?
அந்த பேப்பர்
கொண்டு போ.
இது
ரயனி குழவி கொண்டு
சந்தோஷமாக கண்ணாடி கொண்டு கொண்டு வரட்டேன். சந்தோஷமாக ஒரு கண்ணாடி கொண்டு.
சந்தோஷமா கொண்டு போ.
ஆ இப்படி ஆச்சு, இப்படி சின்னங்க கிடைக்காதுடாப்பா.
சந்தோஷம் இது எல்லாத்தையும் சந்தோஷமா கொண்டு போ. பேக்கே சந்தோஷமா கொண்டு
ஆனா பில் போடப்படும்.
ஆ
பில்ல போட்டு தான் சந்தோஷமா கொண்டு போ.
ஆத்தே அவ காதுன்னு புரியாட்டோ.
அப்புறம்
தசின் பாய்.
உங்களுக்கு எல்லாம் இந்த காசை பார்க்குறேன்.
அப்படியா வளவரவனே?
இல்லை இல்லை, அதை கொஞ்சம் இழுத்து லைட்டா. சரி,
சரி
அதை வயிற்றுல
சச்சிக்குட்டி பாப்போம். இதான் இருக்கிற கொடுத்து அட்டையா முன்னூறு கட்டு.
இல்லை இல்லை இல்லை, அதில் அவளாம் கட்டுறேன்.
ரைட். சூ எட்டி நம்ம சுண்டு ஏ இதை பிடிச்சி கொண்டு தெரியுதா?
சரி, நல்லா தாங்கடா கண்ணு.
இதை நடந்து காட்டுக்கா, இப்படி நடந்து காட்டு, அடுப்பு நடந்து காட்டு. அப்போ உங்களை பேக் சொல்லிட்டு போங்க. சச்சின்
சச்சின் எங்க போறீங்க?
திரும்பி வாங்க, திரும்பி வாங்க.
சச்சின்
சச்சிங்குட்டி இங்க திரும்பி வாங்க.
ஒரு பேக் எடுத்து கொடுத்துட்டப்போ எவ்வளோ விளையாட்டை காட்டுறாங்க. ஆ சச்சின் எங்களை பேக் சொல்லி போட்டு நேசரி போட்டு வாங்க சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு பிடிச்சது போங்க, எங்களை சொல்லிட்டு போங்க போங்க. ஆ பாய் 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 போட்டு வாங்க சச்சின். நேசரி போகிறீங்களா? உனக்கு சரி ஓகே. அப்போ பேக் எடுத்தாது தானே?
இது
அவளை கூட வேறு என்ன வேணும்?
சிங் போத்தல்,
ஆ ரிங் போத்தில் எல்லாம் எடுத்தாது தானே?
இல்ல அதெல்லாம் அம்மு எடுத்தாச்சு,
டிஃபன் பாக்ஸ்.
அப்போ நார்மலாக பார்த்தீங்க, ரிங் போத்தில் வந்து அம்மா பண்ணி கொடுத்தாது, புத்து பேக் வந்து நான் பண்ணி கொடுத்தாது, வேறு
ரெண்டும் எடுத்தாச்சு. அம்மு எடுத்துக்கிட்டு.
சாப்பாடு சும்மா
சாப்பாடு டீசன் பண்ணி கொடுத்தது. மொத்தத்தில் சாயப்பனுக்கு இந்த முறை சிலவே இல்லை.
ஏதான் ஏதான் ரொம்ப
விளையாட்டு தெரியுமா? நான் கேட்டேன் ரிங் போத்து வேணுமெண்டு இல்லை, அது அம்மு பண்ணி கொடுத்தான் தம்பின்ற வைஃப். சரியோ? அப்போ கொம்பாஸ் பட்டி கேட்டால் அதுவும் பண்ணி கொடுத்தான். புத்து பேக்கு நான் பண்ணி கொடுத்துட்டேன். தேவைப்பட்டு ஒன்றும் பண்ணி கொடுக்கல போட. எப்படி புள்ள வளர்ப்பு, புள்ள வளர்ப்பை பார்த்தீங்களோ? ஆ சரி, ஓ எல்லாம் சரியோ.
சரிதானே?
ஒரு கொம்பாடு பார்க்கத்தான் வேணும். சின்னதா
காருக்குள்ள கார் வச்ச ஒரு கொம்பாஸ்.
காருக்குள்ள கார்
காருக்குள்ள ஒரு கார் வச்சதை பார்ப்போம்.
இல்லை, இப்போ இருக்கண்டா அப்புறம் வேண்டாம், சும்மா சிலவுல வேணாம். சின்ன படியன் எல்லாத்துக்கும் ஓமனு கொண்டாந்து நிற்பாங்க.
இது என்ன விலையங்க?
காருக்குள்ள
எவ்வளோ இது?
600 600 500 550.
வரும் 550.
இது வியலுக்கு என்ன இப்ப இந்த கார்?
இதுவளுக்கு தேவையில்லை தான். இப்படியான ஆசையெல்லாம் இப்போ கொடுக்கக்கூடாது ஆக்களுக்கு.
சின்ன பிள்ளைன்னு இது விளையாட்டு அவனுக்கு தெரியாத கொம்பாஸ் அவன் நம்ம
சும்மா
ஆ
காரன்னு இருக்கு இருக்கு.
நார்மலா கொம்பாஸ் தான் நம்பியா?
இல்லை, இப்போ கொம்பாஸ் இருக்குது தானே, பட் இல்லை ஒன்று எடுக்கணுமா?
இல்ல நான் எடுக்க போறேன்.
சரி சரி,
சின்ன சின்ன நார்மலா ரப்பரா தான்.
ஒட்டி ரப்பர் சும்மா நோமல் எடுப்போம்.
ஓ நார்மலா தான். இவையில திறந்து சும்மா தான்.
பா வாங்க வாங்க, திருப்பி போங்க வாங்க, ஓடும் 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 ஓடும். இல்லை அதுக்கு தானப்பா சொல்கிறேன், லவ் பண்ணக்கூடாண்டு. லவ் பண்ணினா புள்ளையில் எடுத்துண்டான்னு இருப்பா அவள். தெரியும் ஆளை காட்டுறா கொஞ்சம் அவசியம் என்ன கேட்குதுண்டு. இங்கே தான் ப்ரோ கேட்குறேன் எப்படி விளையாட்டை பார்த்தீங்களோ? ஆ இந்த கரைச்சல் வேண்டாம் வேண்டாம் தான் லவ் பண்ணா இருக்கிறோம் நாங்கள்.
ஆனா ஒற்றை இல்ல இப்படி எல்லாம் வைக்காம சும்மா வெறுமா அந்த
இங்கே இவ்வளோ பற்றி உங்களை தெரியாது, 150 200 தான் எதிர்பார்ப்பா அவள். எவ்வளோ சீப்பாக இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு காட்டுங்க சரியோ.
இப்போ காட்டுவோம்.
ஓ பெட்ரோல் ஒன்றும் எடுத்து காட்டாங்க. இது என்ன பெல்லாம் பத்து இது மாதிரி கிடக்கப்பா, வண்ணாத்தி பூச்சி மாதிரி கிடக்கு.
இல்ல வடிவா தானே இது என்ன விலை?
100 ரூபா
400 400.
ஆ
குறைச்சி போடுவேன் தானே.
400 ரூபா. இல்லை ரெண்டாலும் கொஞ்சம் மூம்பாடி போச்சு. 400 ரூபாண்டோன்னு. அப்படி 200 100 ரூபாய்க்கு முந்தைய காலம் தானே இருக்கடியப்பா. இப்போ வேண்டிக் கொள்ளையில அது
உங்களோட வந்தாலே என்ன சரி, நீங்க வேண்டி தருவீங்களா?
விளங்கையில. நான் சரியா சந்தோஷமா?
அப்போ நல்லதுல எடுப்போம் ஒரு 1500 வர மாதிரி.
இதுக்கான மாதிரி வினேஸ்வரி யாரு?
ஓ இல்லையென்று சொன்னால் உடனே வேண்டி கொடுத்து விட்டுறியல்.
சசி செருப்பு போடுங்க, செருப்பு போடுங்க.
உங்கள்கிட்ட கதை நீங்கள் சச்சின் எங்க பிள்ளை இந்த பாட்டா போடுங்க.
சசி போட்டு செருப்பு போடுங்க, வாங்க.
சரி
பென்சில் ஒரு அழி
பெஞ்சிலும் ஒற்றை ஒரு அழி வேண்டி கொடுக்குறாளப்பா. இப்படியும் குறைஞ்சது 6 மாதத்துக்கு காணும் போல அழிய. தம்பி உங்கள்கிட்ட அம்மா வேண்டி தந்த பிள்ளைக்கு அழுதே சார், குறைஞ்ச ஒரு 3 மாதம் என்றாலும் போட்டு அழிக்கணும் சரியோ? வேண்டி தர மாட்டா அவள்.
அலி
ரப்பர் ரப்பர் தான்.
என்னப்பா அது
சும்மா அவியலுக்கு சும்மா சின்ன சின்ன
என்ன ரெண்டே கொஞ்சம் பஸ் டல்லாக நிற்கிறா ரெண்டே.
யார்
நீங்கள் தான்
யார்
கோல்டில் வந்த தோடு உள்ள பாருங்க முடியும் என்ன உலகம் கிட்ட கொண்டு
இதெல்லாம் அம்முக்கு தான்.
அவெல்லாம் இருப்பாள்.
பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது இந்த வருஷம் 2025?
வேறு லெவலா சட்டப்படி 2000 சரி அது அப்படித்தான்.
உண்மையாகும் ஆள் பிஸ்னஸ் இல்லைன்னு கத்திக்கொண்டு நிற்கிதப்பா தம்பி.
இனி வேறு லெவல் சட்டப்படி போயிட்டு இருக்குது.
உண்மையாகும் கஸ்டமர் எல்லாம் மாறாங்களோ வடிவா?
சரி சரி, வேறு லெவல் வராங்க. என்ன கதை இது?
உண்மையாகும்.
2025 நமக்கு தான் வாசி.
அவர் 2024 சரியில்லைன்றீங்களா? இப்போ
24 ஓகே, 25 ஓகே. ஃபஸ்ட்டு வேறு லெவலு.
இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்க போதா? அது என்ன இப்போ இந்த ஆட்டோக்கெல்லாம் எல்லாம் கலட்டு சொல்கிறாங்களா? உண்மையாக அது
தெரியல உங்களுக்கு தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் ஏன் அங்கே இன்டர்வியூ எடுத்துறீங்க? எடுத்துறீங்களே நீங்கள்.
இல்லை அவங்கள அப்போ நீங்கள் பார்க்குறீங்க நீங்கள் சொன்னோம்.
அந்த நேரம் அதெல்லாம் பிஸி பிஸி லைஃப்.
சரியா? அப்போ மொத்தத்தில் நாங்கள் வேறு வண்டிலாம் தெரியுறோம் போட.
இது பிஸி லைஃப் தானே இது.
அவ எங்கே இங்கே சாப்பிடாயே?
இப்போ சாப்பிட்டு வா.
ஆ ஓகே.
என்ன உண்ணாவு நீங்கள் என்ன பாரு ஃபிட்டாக போகிறீங்க?
எங்கே அவர் எங்கே என்னண்டு?
உஷார் தானே? உஷார் தானே?
ஓ நாங்கள் உஷாராக தான் இருக்கோம்.
ஆ
தங்கச்சி இந்த மகனுக்கு புத்தகம் கொண்டு வந்த அவ வேண்டியாச்சோ?
ஆ ஆ எடுத்தாச்சா?
ஆள் மலிவாக தான் போட்டு தந்த 4200.
ரைட் ரைட். நம்மகிட்ட எப்போ நம்மகிட்ட மலிவு தானே எப்போ அதானே.
மலிவு மலிவு மலிவு.
நம்மகிட்ட இப்போ தான் கூட கூட எப்பயும் கூட குறைவு தானே.
ம் அதானே. அவர் வர மாட்டார். உங்கள்கிட்ட தம்பி தானே? தம்பியோ இல்லை இவர் இல்லை, அவர் ஷியாம் வருவாரா?
தம்பி என்ன வைக்கிறோம் அஷியா வருவான். லாங் வெக்கேஷனில் போய்க்கிறார்.
வாங்க சுகன் பாறையிலே வந்தோம்.
சும்மா
சரி அப்போ சந்தோஷம்.
right okay right okay
சாமான் நடுவடுது. இப்போ பார்க்குற உறவுகளும் அண்ணான்ற கடைக்கு வாங்கோ கண்டிப்பாக. உண்மைக்குமே நாங்கள் ஒரு சில விஷயங்கள் ஜோக்கா பெம்பலாக கதைக்கிறது வளமை. ஆனால் கதைச்சி பேசி நல்ல மலிவாக எல்லாத்தையும் வந்து வேண்டி கொள்ளலாம்.
right. அதாங்க ஸ்கூல் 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 டைம் என்னது?
ஆ அதுவும் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஆக குறைவு விலை.
பயங்கர ஆஃபர், பயங்கர ஆஃபர்.
ஆ இப்போ நாங்கள் புத்தகம் எடுத்தாக்க என்ன அப்புறம் சாண்டில் எதுவும்
புத்த பேக் எடுத்தாலும் புத்த பேக் எடுத்தாலும் ஒரு கும்பாஸ் ஃப்ரீ, ஒரு கும்பாஸ் எடுத்தால் பென்சில் ஃப்ரீ.
இப்போ தான் கொம்பாத்து போய் விலை கட்டுறார் 800 ரூபா. அதுக்குள்ளே ஒப்பரில் கொடுக்குறாரு புரியா? ஆத்து உண்மை உங்களை போல கொஞ்சம் பேர் இருந்தா சரியா பார்க்காத. ஓ அப்போ கொம்பாஸ் எடுத்தா என்ன பெருமை? சரி, ஆ பென்சிலா?
கொம்பாஸ் பென்சில்.
பென்சில் பில்லை கூட தானே, அதனால கொடுக்குறிய கட்டர் பிரியா.
ஓ பென்சில் எடுத்தால் கட்டர் ஃப்ரீ. Cutter free.
அப்போ 2-3 பென்சில் எடுங்க, கட்டரை சும்மா பண்ணிடுவோம். கட்டரை பண்ணாங்க வா,
கட்டர் எடுத்தா
கட்டர் எடுத்தா நாங்கள் ஃப்ரீ.
அழிவு.
உங்களை கூட்டிகிட்டு என்ன பயிர்?
சாப்பாடு தாங்க.
ஆ ஓத்தியில்.
ஆ விஷயம் முடிஞ்சு.
சரி சரி, சந்தோஷம் உண்மையா அண்ணா, சந்தோஷம்.
சரி ஓகேயா?
நான் சாமான் எடுத்துகிட்டு போகிறோம் வா.
சரி ஓகே டன் ஓகே டன்.
சரி ஓகே, உண்மைக்குமே பார்த்துருப்பீங்க எல்லாமே நாங்கள் வேண்டிட்டோம் லவ் பார்க்கல. உண்மைக்குமே முதல்ல இருந்து நாங்கள் இந்த கடையை விட்டு வேறு கடைக்கே நாங்கள் போகிற இல்லை. ஏன்டா அப்படி எங்களுக்கு ரொம்ப இந்த அண்ணாக்களை எல்லாரையுமே வந்து ரொம்ப எங்களுக்கு பிடிக்குமன்றபடியாக விலை கூடவோ குறையவோ நாங்கள் இங்கே தான் வந்து எல்லாமே வேண்டுறோம். அதுக்காண்டி அண்ணா வந்து அதுக்காண்டி ஒரு கூடின விலைக்கு தர்றதே இல்லை, எல்லாமே கொஞ்சம் குறைவாக தான் உண்மைக்குமே தரவே. நாங்கள் வீடியோ எடுக்கணுண்டாக்காண்டி கதைக்கல, உண்மையான கதையே இதுதான். நார்மலாக அண்ணா எப்படி அண்ணா இருக்கீங்க நீங்கள்? சுகமாக இருக்கீங்களா?
நல்ல விஷயம்.
நல்லா சுகமாக பார்க்கவே தெரியுது. இப்போ நான் விடிய காலமே நேரம் பார்த்தீங்கன்னா 10:30 கிட்ட வரும். நாங்கள் எல்லாருமே வந்து முதல் முதல் கடை திறந்த பெஸ்ட்டுக்கு வியாபாரம் செஞ்சிட்டீங்களா? இல்லாட்டா ஆ
இல்லை இல்லை.
இப்பதான் போய் கொண்டு
செஞ்சு அண்டைய முதலே வந்து வேறையாக எடுத்துருப்பாங்க. சரி, என்னமோ ஏதோ சந்தோஷமாக வேலையை செய்யுங்க.
சரி,
அப்போ நாங்கள் இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். புத்தகம் என்ன புத்தகம் எடுத்த நம்மளை காட்டுங்க உறவுகளுக்கு. கொஞ்சம்
மற்றது நாங்கள் தொடக்கத்திலேயே இங்கே தான் எல்லா பொருட்களும் வாங்கினாங்களே.
ஓ தசின் ஆசைப்பட்ட மாதிரியே புத்தகம் நாங்கள் எடுத்து கொடுத்துருக்குறோம். இது புத்தகம் தான் எடுத்து கொடுத்துருக்குறோம். அப்போ இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். அண்ணன் எங்கே கதைக்க போகிறீங்களா? எங்களோட உறவுகளுக்கிட்ட இன்றைக்கு உங்களையும் எல்லாரும் பார்ப்பாங்க.
நம்மளை பார்க்கறது ஒன்றும் இல்லை, பார்க்குறவ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கட்டும் உங்க சேனல்.
புதுசாக வாரீங்கள் எங்களோட சேனலுக்கு அண்ணா சொல்கிற மாதிரி புதுசாக வாரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும் என்ன கண்டிப்பாக. அப்போ இதோட எங்களோட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் மூலமாக தெரிவித்துக்கொள்ளுங்க. நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.